கனடாவில் சாம்பி நிறுவனங்கள். கனடாவில் பொருளாதாரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நிறுவனங்கள் சாம்பி நிறுவனங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சாம்பி நிறுவனங்கள் என்பது முதன் முதலாக 1990களில் ஜப்பானில் உருவான சொல்லாகும். அந்த வகையில் கனடாவில் சாம்பி நிறுவனமாக பெயரிடப்பட்டிருந்த ஹட்சன் பே மூடப்பட்டிருக்கிறது. அந்த நிறுவனத்துக்கு புத்தாக்கத்திறன் இன்மையே அதற்கான காரணம் என்று ஓபிட் பாலிசி நிறுவனர் டாம் கோல்ட்ஸ்மித் தெரிவித்தார். இவ்வகை நிறுவனங்கள் வங்கிக் கடன் மற்றும் அரச ஆதரவால் ஊக்கமாக இருந்தாலும் அதன் வளர்ச்சி நிலையானதாக அமைவதில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். 2023 வெளியான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கனடா புள்ளி விவர அறிக்கையின்படி கனடாவில் உள்ள 5 முதல் 7% வரையான நிறுவனங்கள் ஜம்பியாக இருக்கக்கூடும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோல் பெருமளவில் அகழ்வு மற்றும் எண்ணெய் நிறுவனங்கள் இவ்வாறு இயங்கி வருவதாக கூறப்படுகிறது.